ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பட்டு சாரீ பார்த்தீங்கன்னா பட்டு சாரிக்கு வந்து kunjam கட்டுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பட்டு சாரீ வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஆனால் கீழே வந்து டிசைன் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க, சும்மா ப்ளைனாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி சேரீயெல்லாம் நம்ம எப்படி கொஞ்சம் கிராண்டாக ஆக்குறதுன்னா, இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்டரில் இருக்கிற நூலெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து விட்டுட்டு இங்கே பாருங்கள், ஒரே லைனாக வர்ற மாதிரி எடுத்து விடணும். ஒரே லைனாக வர்ற மாதிரி இப்படி ப்ளைனாக இப்படி எடுத்து விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து விட்டுட்டு நம்ம இப்போ நம்மளோட டார்கெட் வந்து இந்த சேரீயில் இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைன் வரைக்கும் எடுத்து விடணும். எடுத்து விட்டுட்டு அப்புறம் இதில் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சேர்த்து சேர்த்து வச்சு முடிச்சு போட்டுடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சு போட்டால் நார்மலாக இருக்கிற சேரீ ரொம்ப கிராண்டான கிராண்டு லுக்கால் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் நம்ம சேரீயில் நாமளே பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் யாராச்சும் பண்ணியிருந்தீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, see you again friends. இந்த மாதிரி தான் கடைசியில் ஃபினிஷிங் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பண்ணால் அந்த சாதாரணமாக இருக்கிற பட்டு சேலை வந்து ரொம்ப கிராண்டாக work ஆக இருக்கும். கட்டும்போது நமக்கு நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் போடணும். இப்போ கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். Okay friends, bye.